வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 2 ஏக்கர் 8 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த 2 ஏக்கர் 8 சென்ட்டுமே நம்மளுக்கு ஃபுல்லாவே சேல்ஸுக்கு வந்திருக்கிறதுனால நீங்க இதை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபுல்லாவே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட் ஃபேசிங்லேயே இருக்கு. தார் ரோட் ஃபேசிங்ல இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு நீங்க வர்றதுக்கோ சரி, நீங்க போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்து பக்கத்திலேயே நம்மளுக்கு ஊர்களும் இருக்கு. இந்த இடத்த சுத்தியும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னந்தோப்புகள் தான் அதிகமாகவும் இருக்கும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் தரிசு லேண்டு. இந்த இடத்த நீங்க வாங்குனீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி தென்னந்தோப்புகளாவே 2 ஏக்கரும் வச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு என்னென்ன இருக்கு, என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குங்கிறதையும், அதுக்கு பக்கத்துல என்ன இருக்குங்கிறதையும், என்ன ரேட்டுங்கிறதையும் இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாவே இந்த இடத்த பார்த்துடலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு தான் நம்மளுக்கு நல்ல குரோத்தை கொடுக்கும். அதாவது ஃபியூச்சருக்கு அதுக்கேற்ற மாதிரியான லேண்டு தான் இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 2 ஏக்கர் 8 சென்ட்னு சொன்னோம் இல்லையா? இந்த 2 ஏக்கர் 8 சென்ட்டுமே தார் ரோட் ஃபேசிங்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம 2 ஊருக்கும் இடையில இருக்கு. இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லா பக்கமுமே நம்மளுக்கு ஏத்த மாதிரியான தண்ணி வசதியோட நல்ல இடமாவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு நம்மளுக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துல பாவூர்சத்திரத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இருக்கு. இந்த 3 கிலோமீட்டருமே உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா நம்ம மாவட்டத்துல பைபாஸ்ல இருந்து போனீங்க அப்படின்னா கரெக்டா சிங்கிள் ரோடு தான் வரும். இந்த சிங்கிள் ரோட்ல போனாலே நம்மளுக்கு லேண்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாம நம்ம மாவட்டத்துல நிறைய வில்லேஜஸ் தான் அதிகம். ஸோ அதனால உங்களுக்கு ரஷ்ஷாவே இருக்காது. நீங்க ஃப்ரீயாவே போயிட்டு ஃப்ரீயாவே வந்துடலாம். இந்த 3 கிலோமீட்டருங்கிறது உங்களுக்கு அரை மணி நேரம் எடுக்க போறது இல்லை, 10 நிமிஷம் தான், அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் ஆகும் நீங்க அந்த லேண்டுக்கு ரீச் ஆகுறதுக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு தண்ணிக்காக நீங்க வந்து ஒரு போர் போட்டுக்கலாம். இந்த போர் போடுறது மூலமாக நீங்க என்னமான விளைச்சல் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் உங்களோட ஐடியா வந்து கிளியரா இருக்கணும். நீங்க வந்து தென்னை மரங்களா போடுறதா இருந்தாலும் அது உங்க விருப்பம் தான். ஸோ அதை தவிர்த்து நம்ம மாங்காவோ இல்லை வேற ஏதாவது நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த மண்ணுக்கு அது செட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாம தண்ணி நம்ம வந்து நினைக்கிறத விட அழகாவே நிலத்தடி நீர் மட்டும் அதிகமாவே இருக்கும். இதை நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே தெரிய வரும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா நீங்க கால் பண்ணலாம். அதுக்கான நம்பர் வந்து நம்ம ஸ்கிரீன்லயே கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களோட இடங்களை நீங்க வாங்குறதுக்கும் சரி, இல்ல விற்கிறதுக்கோ நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா நாங்க உங்களை திருப்பி கான்டாக்ட் பண்ணுவோம்.
நம்ம பார்த்த இந்த இடத்தோட பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா சொல்றாங்க. இந்த 30 லட்ச ரூபாவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் ஃபிக்ஸ்டா இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் மோஸ்ட்லி நம்ம கவர் பண்ணுறது வந்து ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், கண்டிப்பாக உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ அதனால பாசிட்டிவாக இருங்க, கண்டிப்பாக உங்களாலையும் வாங்க முடியும். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, thank you all, bye.